கந்தர் அனுபூதி 41-51. முருகா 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 முருகா. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்செயுநாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும். செறிவற்றுலகோடொரு சிந்தையுமற் றறிவற்றறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால். ஆசா நிகலம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும்வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வியுளார் கடைச்சென் றிரவா வகைமெய்ப் பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறாறையும் நீத்ததன்மேல் நிலையைப் பேரா அடியேன் பெறுமாறுளதோ. சீரா வருசூர் சிதைவித் திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவார் அறிவில் பிறிவொன்றற நின்ற பிரானலையோ. செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந் தனிநின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப் பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபைசூழ் சுடரே.
மதிகெட் டறவாடி மயங்கி அரக் கதிகெட் டவமே கெடவோ கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலும் மயிலும் துணை. முருகா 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 முருகா.